நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலையில் பள்ளி மாணவிக்கு வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்து எடுத்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் பழ வியாபாரி புகழேந்தியை போக்சோ சட்டத்தில் காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த சில மாதங்களாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் மாணவியை வீட்டுக்கு அழைத்து சென்ற புகழேந்தி அவருக்கு வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இருவரும் பழகி வருவதை அறிந்த மாணவியின் தாய் இருவரும் அண்ணன் தங்கை உறவு முறைக்குள் வருவதாக கூறி காதலை விட்டுவிடும்படி கூறியுள்ளார். இதனால் புகழேந்தியிடம் பழகுவதை மாணவி தவிர்த்து வந்ததாகவும் அதனால் ஆத்திரமடைந்த புகழேந்தி புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.